அமெரிக்க விமானங்கள் F-16 என்று சொல்லக்கூடிய இராணுவ விமானங்கள் பாகிஸ்தானால் பயன்படுத்தப்பட்டதை, இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானால் ஏவப்பட்ட அமெரிக்க விமானங்களை இந்திய இராணுவம் சுட்டு வீழ்த்தியது. இதுதான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு, அமெரிக்க ஜனாதிபதி அவர்களுக்கு இந்தியா மீது கோபம் வர்றதுக்கு காரணம். அதனால தான் அவர் அதிக வரி விதிக்கிறாரு அப்படிங்கிறது தான் தகவல். அது மட்டும் இல்லாமல் இந்த கிரானா கில்ஸ் என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தானுடைய ஒரு பகுதியில் தான் அவங்க வந்து அணுக்குண்டுகளை பதுக்கி வச்சுருந்தாங்க. அணுக்குண்டு கிடங்கு. அந்த கிடங்கில் அவங்க அணுக்குண்டை பயன்படுத்த முடியாத அளவில், அணுக்குண்டில் கசிவு ஏற்படக்கூடிய அளவில் அங்கே இந்திய இராணுவம் தாக்குதல் நடத்திடுச்சு. அந்த அணுக்குண்டு பாகிஸ்தானுடைய சொந்த அணுக்குண்டா அவங்க கண்டுபிடிச்சாங்களா? இல்லை, இல்லைன்னு தான் சொல்கிறாங்க வல்லுநர்கள். அப்படி சொல்கிறாங்க. என்னன்னா அது அமெரிக்காவினுடைய அணுக்குண்டு அங்கே பதுக்கி வச்சுருக்கான் பாகிஸ்தானில். அமெரிக்கா தான் வச்சுருக்கு. அப்போ அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு, இப்போ இந்தியாவில் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடிக்கிட்ட ரொம்ப நட்பாக ரொம்ப அன்பாக கட்டி பிடிச்சி பேசிக்கிட்டாலும், அவர் உட்கார்றதுக்கு சேரெல்லாம் தூக்கி போட்டாலும், அவருக்கு ரொம்ப அனுசரணையாக நடந்துக்கிட்டாலும், நண்பன்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் கூட, அமெரிக்கா எப்போவுமே அந்த நரித்தந்திரம் தான், அந்த நரி வேலை தான். அந்த வெள்ளைக்காரனுக்கு இருக்கக்கூடிய அந்த நரி புத்தி அந்த டொனால்டு ட்ரம்புக்கு இருக்குது. எப்போவுமே பாகிஸ்தானுக்கு ஒரு சப்போர்ட்டாக தான் அவங்க இருந்துக்கிட்டு இருப்பாங்க, இருந்துகிட்டு இருக்காங்க. அதனால் அந்த கிரானா கில்ஸில் இந்திய இராணுவத்தால் தாக்கப்பட்ட அந்த அணுக்குண்டு அமெரிக்காவினுடைய அணுக்குண்டு அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. அப்போது பாகிஸ்தானில் இருந்து பறந்த F-16 அமெரிக்க விமானம், போர் விமானத்தை இந்திய விமானம் தாக்கி அழித்தது. அழித்ததுன்னா அப்போ போர் நீ வந்தால் எதிர வந்தால் அழிக்க தானே செய்வாங்க. அதனால் அமெரிக்கா என்னத்துக்கு கோவப்படணும், எதுக்கு கோவப்படணும்? ஏன்னா இந்திய ஏவுகணைகள் அமெரிக்க போர் விமானத்தை வீழ்த்தி விட்டதுங்கிறது செய்தி உலக செய்தி. அந்த செய்தி இப்போ அமெரிக்காவுக்கு பெரிய இடி மாதிரி வந்து விழுந்திருக்கு. அதனால அவங்களால அதை தாங்கவே முடியலை. இதை இந்தியா சொல்லவே இல்லை. இப்போதான் இந்திய விமானப்படை தளபதி இப்போதான் அந்த தகவலை வெளியே சொல்கிறார். இப்போ அவங்க மறுத்தாங்கன்னா அதுக்கான வீடியோவை காமிப்பாங்க. அது இருக்கு நம்மகிட்ட, உண்மைதான், நம்ம சொல்கிறது உண்மை. அது ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கிறாரு, 6 விமானங்களை சுட்டு வீழ்த்தி விட்டார்கள் அப்படின்னு சொன்னார். எந்த விமானத்தை வீழ்த்தினாங்கன்னு அவர் சொல்லலை. அது நம்ம ஊர் காங்கிரஸ்காரன் நினச்சிக்கிட்டான், நம்ம விமானத்தை வீழ்த்திட்டாங்க அதான் ட்ரம்ப் சொல்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டான். அவர் 6 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டனன்னு சொன்னார். யாருக்கு விமானம்னு சொன்னாரா? அது அமெரிக்க விமானம் தான். அதை தான் அவர் வந்து ரொம்ப அழுற மாதிரி சொன்னார். சுட்டு வீழ்த்திட்டாங்க அப்படின்னு சொன்னார். அமெரிக்க விமானத்தை சுட்டு வீழ்த்தியதை தான் அவர் சொன்னார். அதனால தான் அவங்க இப்போ நம்ம மேலே வரி 50%, 25%, 50%ன்னு சொல்லிட்டு இருக்காங்க. வரி போட்டால் யாருக்கு நஷ்டம்? அமெரிக்க மக்களுக்கு தான் நஷ்டம். அவங்க தான் கட்ட போகிறாங்க. நம்ம அங்கே விற்கலைன்னா இன்னொரு இடத்துல விற்றுக்க போகிறோம். ஆனால் வரி போட்டதுக்கு காரணம் நீங்கள் ரஷ்யா விட்டு இருந்து வாங்குறது தான் காரணம். ஏன் அவங்க வாங்குறீங்க? ஏன் எங்கே வாங்கினா உனக்கு என்ன? நீ என்ன நாட்டாமையா? இது என்ன பேச்சு? ரொம்ப அசிங்கமாக இல்லை இந்த பேச்சு? நம்ம ஊரில் யாராச்சும் நீ அங்கே வாங்காத, இந்த இங்கே வாங்கு அப்படின்னு சொன்னால் நம்ம ஒத்துக்குவோமா? அதை எப்படி ஒத்துக்க முடியும்? அது எப்படி டொனால்டு ட்ரம்ப் அப்படி சொல்கிறாரு? அப்போ சீனா நம்ம விடவும் அதிகமாக ரஷ்யாவிலேருந்து வாங்குறாங்க. அதை அவங்க சொல்லலையே, சீனாவை சொல்லலையே, நம்மளை மட்டும் தானே சொல்கிறாங்க. அதெல்லாம் காரணம் கிடையாது. நாம் அமெரிக்கா இராணுவத்தை சுட்டு வீழ்த்திட்டோம். நாம் பொருளாதாரத்தில் 4வது இடத்துல இருக்கோம். நமக்கு முன்னாடி பிரான்ஸ் இருக்குது, அதுக்கு அடுத்தது சீனா இருக்குது, அதுக்கு அடுத்தது அமெரிக்கா இருக்குது. அப்போ நம்ம பின்னுக்கு தள்ளிட்டோம். யாரை? பிரிட்டிஷை பின்னுக்கு தள்ளிட்டோம், ஜப்பானை. நாம் முன்னேறி இருக்கோம். ஏன் நம்ம விடவும் ஏழைகளுடைய சதவிகிதம் ஜப்பானில் அதிகம், இங்கிலாந்தில் அதிகம் இந்தியா விடவும். இதுதான் இந்த புள்ளி விவரம் சொல்லுது. எப்படி இவ்வளவு நம்ம முன்னேறிக்கிட்டே இருக்கோம். இராணுவத்திலையும் நம்பர் 1 வந்துட்டோம். ஏன்னா அவங்க அணுகுண்டை நம்ம அழிச்சிருக்கோம், அவங்க விமானத்தை நம்ம அழிச்சிருக்கோம். அந்த வைத்தறிச்சலில் தான் ட்ரம்ப் அப்படி பிதற்றிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் அப்படி பிதற்றிட்டா, அப்படி பேசிட்டா, நிறைய வரி போட்டுட்டா நம்ம என்ன சும்மா விட்டுருவோமா என்ன? நாம் நம்முடைய அரசாங்கம், நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி இப்போ அமெரிக்காவுக்கே செக் வச்சிருக்காரு. அவங்களுடைய டாலருக்கே செக்கு. ஆமாம், அவங்க தான் டாலரில் தான் எல்லாமே நடக்கணும். உலகம் பூராவும் டாலரில் தான் நடக்குது. டாலர் யார் அச்சடிக்கிறா? அமெரிக்கா. அவங்க இஷ்டத்துக்கு அச்சடிச்சுக்குவாங்க, அவங்க வச்சுக்குவாங்க. அந்த கணக்கை யார்கிட்ட காட்டுறாங்க? யார்கிட்டையும் காட்டுறது கிடையாது. அதனால தான் அவங்க பணக்கார நாடு. இப்போது டாலர் இல்லை, இந்திய பணத்தில் தான் நாங்கள் வியாபாரம் செய்வோம் அப்படின்னுட்டு இந்தியா ஆரம்பிச்சிருக்கு, சீனா ஆரம்பிச்சிருக்கு, ரஷ்யா ஆரம்பிச்சிருக்கு, பிலிப்பைன்ஸ் ஆரம்பிச்சிருக்கு. எல்லாம் இந்தியா கூட ஒருங்கிணைச்சு கைகோர்த்து எல்லாரும் வர்றாங்க. அப்போது இப்போ அமெரிக்காவுக்கு எதிராக பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய நடவடிக்கையை துவக்கி இருக்கிறாரு. ஆமாம், அப்போ இப்போ என்ன, உலகத்தினுடைய முன்னணியில் இருக்கக்கூடிய அந்த அதிக பொருளாதாரத்து நிலையில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கே சவால் விடக்கூடிய அளவில் இந்தியா வளர்ந்திருக்கு. எதில்? பொருளாதாரத்திலையும் வளர்ந்திருக்கு, இராணுவத்திலையும் வளர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. வணக்கம்.